மனைவியினுடைய உணர்வுகளை கணவன் புரிந்திருக்க வேண்டும். ஒரு கணவனாக இருப்பவர் மனைவியினுடைய உணர்வுகளை தெரிந்திருக்க வேண்டும். மனைவிக்கு எது பிடிக்கும், எது பிடிக்காது, எதை விரும்புவாள், எதை விரும்ப மாட்டாள், என்ன உணர்வுகளை உள்ளத்திலே அவருடைய உள்ளத்திலே உதிக்கிறது, எதை உள்ளத்திலே மறைத்து வைத்திருக்கிறாள், எதை வெளிப்படுத்த முடியாமல் இருக்கிறாள், எதை என்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறாள் என்ற மனைவியினுடைய உணர்வுகளை ஒரு கணவனாக இருப்பவர் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் அதை தான் நமக்கு தெளிவான முறையிலே கற்றுத்தருகிறது. பெருமக்களே, சஹீஹ் புகாரியில் ஒரு ஹதீஸ் வரும். அந்த ஹதீஸை சொன்னால் ஒரு கணவனாக இருப்பவர் மனைவியினுடைய உணர்வுகளை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அந்த நிகழ்வின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். நமக்கு அது ஒரு பாடமாக இருக்கும். கணவனாக இருக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மனைவியாக இருக்கிறார்கள் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா ஆயிஷா, நீங்கள் எப்போ என் மேலே கோபமாக இருக்கிறீங்க, எப்போ என் மேலே பாசமாக இருக்கிறீங்கன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன். நான் சொன்னாங்க, இன்னி லஅலம இதா குந்தி அன்னி ராதியா. ஏமா ஆயிஷா, நீ எப்போ என் மேலே பொருத்தமாக இருக்கிற, பாசமாக இருக்கிறங்கிறது எனக்கு தெரியும். வைதா குந்தி அலைய கதுபா, நீ என் மேலே எப்போ கோபமாக இருக்கிறங்கிறது எனக்கு தெரியும். நான் கணவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார்கிட்ட? மனைவிட்ட. மனைவி கேட்டாங்க, அது எப்படி தெரியும்? மின் ஐன தாரிஃபு தாலிக். பெருமானார், யா ரசூலல்லாஹ், அது எப்படி நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள்? நான் உங்கள் மீது கோபமாக இருக்கிறேன் என்பதையும் பாசமாக இருக்கிறேன் என்பதையும் நீங்கள் எவ்வாறு அறிந்து கொள்வீர்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? என்ன அழகாய் சொல்லியிருக்கிறார்கள். கால் அம்மா இதா குந்தி அன்னி ராதியா, ஏமா ஆயிஷா, நீ என் மேல பாசமா இருக்கிற என்பதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ஃபஇன்னகி தகூலீன லா வ ரப்பி முஹம்மதின், என் மேல நீ கோபமா என்ன நீ பொருந்தி கொண்ட நிலையில் இருக்கிற போதே நீ சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? முஹம்மதின் இரட்சகனின் மீது சத்தியமாக என்று என் பெயரையும் என் இரட்சகனின் பெயரையும் சேர்த்து சொல்வாய். அப்ப நான் விளங்கிக்குவேன், என் மனைவி என்னை பொருந்தி கொண்டால் என் மீது பாசமாக இருக்கிறார் என்பதை நான் தெரிந்து கொள்வேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், வைதா குன்தி அலிய கதுபா, ஏமா ஆயிஷா, என் மேல நீ எப்போ கோபமா இருக்கிறங்கிறத நான் எப்படி தெரிஞ்சு கொள்வேன் தெரியுமா? குல்தி லா வரப்பி இப்ராஹிம், நீ சொல்வ என் பேரை விட்டுட்டு இப்ராஹிமின் இரட்சகனின் மீது சத்தியமாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரையும் அவருடைய இப்ராஹிமுடைய இரட்சகரின் பெயரையும் சேர்த்து சொல்வாய், அந்த நேரத்தில் என்னுடைய பெயரை நீ விட்டு விடுவாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கணவராக இருக்கக்கூடியவர் எப்படி தன்னுடைய மனைவியினுடைய உணர்வுகளை புரிந்து வாழ்ந்தார்கள் என்பதற்கு இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்து காட்டக்கூடிய அழகிய பண்பு. இதை சொன்ன நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னாங்க தெரியுமா? அஜல் வல்லாஹி யா ரசூலல்லாஹ், ஆமா யா ரசூலல்லாஹ், ஆமா யா ரசூலல்லாஹ், நீங்க சொல்றதெல்லாம் 100க்கு 100, 100க்கு 100 உண்மைதான். உங்க மேல பாசமா இருக்கிற போது நான் இப்படி சொல்வேன், உங்க மேல கோபமா இருக்கிற போது நான் இப்படி சொல்வேன் சொல்லிட்டு சொன்னாங்க. யா ரசூலல்லாஹ், நான் கோபமாக இருக்கிற நிலையில் உங்க பேரை மட்டும் தான் நான் சொல்ல மாட்டேன். நான் கோபமாக இருக்கும் நிலையில் உங்கள் பேரை மட்டும் நான் சொல்ல மாட்டேனே தவிர உங்க மேல ஒரு காலம் எனக்கு கோபம் கிடையாது. அல்லாஹ் அக்பர். ஒரு மனைவி கணவனை எப்படி புரிந்து கொண்டிருக்கிறார், ஒரு கணவன் மனைவி எப்படி புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு இந்த வரலாறு நமக்கு சான்று. இது ஏன் நான் இதை இந்த இடத்தில் சொல்கிறேன் என்று சொன்னால், இன்று நடக்கக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்,
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக
ஒரு கணவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மனைவியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஒரு மனைவியாக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஒரு மனைவியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மஹாத்துல் முஃமினீன் என்று சொல்லக்கூடிய மனைவிமார்கள் எப்படி இருவருக்கும் மத்தியிலே அண்டர்ஸ்டாண்டோடு வாழ்ந்தார்கள் என்பதற்கு இந்த சரித்திரம் நமக்கு படிப்பனையாக அமைகிறது.
நாம் அதை பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.